சௌந்தர்யாவை போலவே இன்னொரு ஆர்வ கோளாறு Sachana. மைக்க ஒழுங்கா மாட்டுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு பிக் பாஸ் கிட்ட இருந்து எச்சரிக்கை குறிப்பு வந்துச்சு. கேப்டன் தீபக்குமே அதை வழிமொழிந்தார். தன்னுடைய தவறு அம்பலப்படும் போது எல்லாமே அசட்டுத்தனமா சிரிச்சு மழுப்புறது சாச்சனாவோட பழக்கங்கள்ல ஒண்ணு. இப்பயும் அதையே அவங்க செய்ய அதை தீபக் ஆட்சேபித்தாரு. மனுஷன் சிரிக்கிறதுக்கு கூட உரிமை இல்லையா அப்படிங்கிற மாதிரி விதண்டாவாதமா பேசினாங்க Sachana. மைக்கை சரியாதான் மாட்டியிருக்கேன் அப்படிங்கிறது அவங்களுடைய வாதம். அப்ப பிக் பாஸ் தப்பா சொல்றாரா? ஒரு சீரியஸான அறிவிப்பிற்கு சிரிச்சா என்ன அர்த்தம்? மற்றபடி உங்களை யாரு சிரிக்க வேண்டாம்னு சொன்னா? இந்த மாதிரி தீபக் சரியான விளக்கம் தந்தாலும் சாச்சனாவால அதை ஏத்துக்க முடியல. இதே விஷயத்த போன வார விசாரணையில விஜய் சேதுபதி சொன்னப்போ இறுக்கமான முகத்தோட ஏற்றுக்கொண்டவங்க தான் இதே Sachana. Vishal தர்ஷிகாவினுடைய சோ கால்டு அந்த லவ் ட்ராக் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லை தாண்டி மற்றவர்களையுமே பாதிக்க ஆரம்பிச்சிருக்குது. தர்ஷிகா கிட்ட ஏற்பட ஆரம்பிச்சிருக்கிற மாற்றம் குறித்து Anshitha வெளிப்படையா நெருடலடைய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்க விஷாலுக்கும் நண்பர் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தத்தளிப்பு அதிகமாகிக்கிட்டு இருக்குது. தங்களினுடைய தனிப்பட்ட விவகாரம் குறித்து மற்றவர்கள் ஏன் இத்தனை அக்கறை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகாவும் விஷாலும் எரிச்சல் எடுத்துக்கிறாங்க. இதனால நட்பு ரீதியா அன்ஷிதாவுக்கும் தர்ஷிகாவுக்கும் இடையே விரிசல் ஆரம்பிச்சிருக்குது. இது சக நண்பர்களான பவித்ரா அண்ட் ஆனந்தியை கவலை செய்ய வச்சிருக்குது. ஆனந்தி எதையுமே பொறுமையாகவும் தர்க்க ரீதியாகவும் அணுகக்கூடியவங்க. ஸோ இந்த சிக்கலை அவங்க அணுகுன விதம் சிறப்பாக இருந்துச்சு. ஒருவேளை உனக்கு பொசசிவ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி டைரக்டாகவே Anshitha கிட்ட அவங்க நாசூக்கா கேட்டுட்டாங்க. அந்த பொசசிவ் அப்படிங்கிறது விஷாலாவும் இருக்கலாம், தர்ஷிகாவாவும் இருக்கலாம். ஆனந்தியினுடைய இந்த சந்தேகத்தை கேட்டு Anshitha மனசு புண்பட்டு கண்ணீர் விட ஆரம்பிச்சிட்டாங்க. கலங்கலான முகத்தோட அவங்க சொல்ல வந்ததை சுருக்கமாக புரிஞ்சுக்கிட்டா, நான் இங்கே கேமாட தான் வந்திருக்கேன், வேற எந்த ஃபீலிங்ஸும் எனக்கு நிச்சயம் வராது, நான் நிறைய பாட்டுட்டேன், ஏன் இன்னொரு அவஸ்தையை தூக்கி நான் சுமக்க போகிறேன் அப்படிங்கிறது தான் அன்ஷிதாவினுடைய தரப்பு வாக்குவாதம். ஸோ நட்பு ரீதியாக மட்டுமே அவங்களுடைய கவலை அப்படிங்கிறத அந்த இடத்துல நம்மளால் புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. இவங்களுடைய தரப்பில் இது சீரியஸான பிரச்சனையாக அலசப்பட்டாலும் வெளியிருந்து பார்க்குற நமக்கு ஒரு புறாவுக்கு இத்தனை அக்க போறா அப்படிங்கிற மாதிரியாக தான் காமெடியாக அது தெரியுது. ஏன் சமயங்களில் எரிச்சல் கூட வருது. நட்பு உடையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஆனந்தியும் பவித்ராவையும் எடுத்துக்கிற அந்த கண்ணியமான முயற்சிகள் பாராட்ட வைக்குது. எனக்கு கேம் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகா தெளிவாக சொன்னாலும் இந்த லவ் ட்ராக் அவங்களுக்கு பின்னடைவை ஏற்படுத்தலாம். இத்தனை கலேபரமான உரையாடல்கள் நடந்தாலும் வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சுறது போல தர்ஷிகாவினுடைய கையில மருந்து தடவிக்கிட்டு இருந்தாரு விஷால். ஸோ நண்பர்களை விடவும் இந்த கிளுக்கிழுப்பு தர்ஷிகாவுக்கு முக்கியமாக தெரிஞ்சிருக்குது அப்படிங்கிறதான் இதோட பொருள். காதல் கண்ணை மட்டும் கிடையாது, கையையும் மறைக்கும். முந்தைய சீசன்களில் கொலைவெறி தருணங்களை ஏற்படுத்தின பொம்மை டாஸ்கை தூசி தட்ட ஆரம்பிச்சாரு பிக் பாஸ். இது வெற்றிகரமாக பத்திக்கிட்டுச்சு. அதுவரை போட்டியாளர்களினுடைய மனசுல இருந்த மிருகங்கள் உக்கிரமா விழுத்தல ஆரம்பிச்சுது. அதே விதிகள், ஒருத்தவங்க தன்னுடைய பெயர் போட்ட பொம்மையை எடுக்கக்கூடாது, மற்றவர்களுடைய பொம்மையை எடுத்து இலக்குல போய் சேர்க்கணும். யாருடைய பெயர் போட்ட பொம்மைக்கு இடம் இல்லையோ அவங்க அவுட். இப்படியே ஒவ்வொருத்தவங்களா ஆட்டத்திலிருந்து வெளியேற கடைசியில எஞ்சிறவங்க வெற்றியாளர். இது மற்றவர்களுக்காக ஆடுற ஆட்டம். யாரை காப்பாற்றுறது அப்படிங்கிறதோட யாரை காப்பாற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் வியூகங்களை வகுக்கலாம்.